அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சமீபத்தில் நெல்லையில் கவின் அப்படின்ற இளைஞர் வந்து காதல் விவகாரத்தால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். அது குறித்து இணையதளம் முழுக்க பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு கண்டனங்கள் ஆஹ் எல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. நம்மளும் அதை குறித்து காணொலி போட்டிருந்தோம். அதாவது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒருவர், அதாவது ஆஹ் சுர்ஜித் அப்படின்ற அந்த இளைஞர் ஒருவர் செய்த தவறுக்கு நீங்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் எப்படி குற்றவாளிகளாக நீங்க வந்து கேள்வி கேட்க முடியும், இல்ல குற்றவாளி கூண்டில் எப்படி நீங்க ஏத்துவீங்க அப்படின்ற கேள்வி கேட்டா என்னன்னா, இணையதளம் முழுக்க என்ன நடக்குதுன்னா, அது ஆஹ் முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து இவர்கள் திருடர்கள், ஆஹ் களவாணிகள், காட்டு மிராண்டிகள், கைரேக சட்டத்தவர்கள், கு குற்றப்பரம்பரையினர் அப்படின்ற வசைச்சொற்கள் இவர்களை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும், இல்லை இவர்கள் வாழக்கூடிய பகுதியில் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டமா அறிவிக்கணும், திரும்ப வந்து என்னன்னா இது கொண்டாடணும், ஆஹ் கைரேகை சட்டம் கொண்டாடணும் அப்படின்னு பல கருத்துக்களை பார்க்கும்போது, அது தமிழ் தேசியத்தில் பயணிக்கக்கூடிய நம்மளுக்கே, அதாவது தமிழர் ஒற்றுமை, தமிழர் நலன், தமிழ்நாட்டை தமிழரே ஆளணும், தமிழ் மொழி வாழணும் அப்படின்னு பேசிக்கிட்டு நம்மளுக்கு திடீர்னு ஒரு விபத்து மாதிரி இதை பத்தி பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஏன்னா இணையதளம் முழுக்க அப்படி ஒரு அப்படி ஒரு நெரட்டிவ் பார்க்க முடியுது. ஒட்டு மொத்தமும் இந்த சமூகமே, இந்த சமூகத்தவனே இப்படித்தான், இந்த சமூகத்தை சேர்ந்தவனே கெட்டவன் தான், இந்த சமூகத்தை சேர்ந்தவனே இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேச்சுகள் நிறைய வருது. நிறைய புரட்சியாளர்களை பார்க்க முடியுது. இந்த புரட்சியாளர்கள்லாம் இதற்கு முன்னாடி நடந்த விஷயங்களுக்கு வந்து பார்க்க முடியல. அப்ப வந்து நம்ம இதை பத்தி பேச வேண்டிய ஒரு சூழல் கட்டாயம். ஏன்னா நம்ம இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னடா இப்படி நடக்குது, கள்ளர்களை அதுலயும் வந்து அவங்க மறவர் மட்டும் தாக்கல, முக்குலத்தோர் மொத்தமா மரவு, நீங்களாம் திருடர்கள் தான், நீங்களாம் கள்ளர்கள் தான், வந்து திருடர்கள் தானே, இல்ல இவங்க எல்லாம் வந்து குற்றப்பரம்பரைன்ற சட்டத்தை படிச்சிருக்காங்களா, இல்ல kuttraparambarai sattam இந்தியா முழுவதும் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற அறிவாட்சி இருக்கா? தமிழகத்தில் அதுல எண்பத்தொன்பது ஜாதிகள், இன்று பழங்குடியினர் பட்டியலில் இருக்கக்கூடிய உப்புக்குறவர் சமூக மக்கள் அவங்களும் அதுல இருக்காங்க. வேப்பூர் பறையர் சொல்லி இந்த இன்னைக்கு இப்ப தலித்தியம் பேசக்கூடிய நிறைய பேர் வந்து இணையதளம் முழுக்க அப்படி எழுதிக்கிட்டு இருக்காங்க. வேப்பூர் பறையர் சமூக மக்களும் அதுல இருக்காங்க kuttraparambarai சட்டத்துல. அப்படி பார்த்தா குறவரும் பறையரும் kuttraparambarai sattam தான், குற்றப்பரம்பரையினர் தான் நீ சொல்றபடி பார்த்தா. எவ்வளவு ஒரு வருத்தம்னா, ஒரு சின்ன வரலாறு, அது பிறகு கள்ளர்கள் கலவர்கள், ஏன் நீங்க எல்லாம் வந்து தொல்காப்பியத்துல ஆணிரை கவர்தல், சங்க இலக்கியங்கள் ஆணிரை கவர்தல்லாம் என்ன, இல்ல படிச்சிருக்கீங்களா என்ன, இல்ல தமிழ்ல இதெல்லாம் நாங்கெல்லாம் படிச்சிருக்கோம், ஏன்னா வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சிலையும் இப்படி எழுதிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இந்த வரலாறு நீங்க எங்கடா படிச்சீங்க, ஒன்னும் புரியல. ஒன்னும் சொல்றதுக்கு மாதிரி இது ரொம்ப ஒரு, அதாவது எவ்வளவு ஒரு தற்கூரி சமுதாயத்தை வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஒரு அடிப்படை அற ஒரு அதாவது ஒரு சமூகத்தின் மீது இவ்வளவு ஒரு வன்மம் காழ்ப்புணர்ச்சி இருக்குமா? இல்ல ஒரு ஒரு சட்டத்தை பத்தி தெரியல, இல்ல சட்டம் வந்து இந்த சமுதாய மக்களுக்கு தான் கொண்டாடப்பட்டதுன்னு பெரிய படிச்சவன் டாக்டர் மொத கொண்டு ஐயா சியாமா மொத கொண்டு சொல்றாப்புல, இல்ல எங்க டாக்டரே அப்படி இருக்கும்போது நம்ம சாமானிய மக்களை போய் எப்படி சொல்றது? அதனாலதான் நம்ம மேல குற்றம் பரம்பரை போனோம், நீ வந்து இப்படி காட்ட முன்னாடியா இருக்கனாலதான். இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு, தென் தமிழகத்துல வந்து ஒரு சமூகம் தான் வந்து ஆணவ கொலையில் ஈடுபடுது, இந்த மாதிரி சில தப்பான செயல்கள் ஏங்க அதிகமா இருக்கிறாங்க. இப்ப நீங்க சென்னைக்கு போங்க, சென்னையில கொலை நடக்குது, வழிபறி நடக்குது, கற்பழிப்பு நடக்குதுன்னா நீ அங்க போய் டேட்டா எடுத்து பார்த்தா அது பூரா ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க இருப்பேன். அங்க அந்த பெரும்பான்மை அதிகமா இருக்கிறாங்க, அந்த அதனால அதே காட்டும். இது என்னங்க ஒரு லாஜிக் இல்லாத கேள்வியா இருக்கு. சரி, இது இப்படி போய்கிட்டு இருக்கு. கவினை வந்து சுர்ஜித் வந்து வெட்டி கொண்டாரு. யாராச்சும் ஆஹ் இந்த தேவர் சமூக முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து இல்ல அவன் அவன் பண்ணது ரைட்டு தான், அவனை காப்பாத்தணும்னு சொல்லி யாராச்சும் பேசியிருக்காங்களா? இல்ல அவன் பண்ண தப்பு தான், இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறான்னு சொல்லி எவ்வளவு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. இதே வந்து வேங்க வயல்ல மலம் கலக்குறாங்க குடிக்கிற தொட்டியில. திருமாவளவன் வந்து நெதான் அறிக்கை வராது, ஆஹ் சமூக விரோதிகளை, சாதி வெறியர்களை, தண்ணீர் மலர்ந்த கலந்த கொடியவர்களை கைது செய்ய வேண்டும், காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சமூகத்தை சேர்ந்தவர், அவங்க மூணு பேரும் கண்டுபிடிச்சதுக்கு அந்த கண்டுபிடிச்சாங்களே குற்றவாளிகள், அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க சொன்னா அப்படி மாத்தி பேசுறாரு. இது வந்து காவல்துறையினுடைய பிராடுத்தனம், மொள்ளமாரித்தனம், இவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். ஏயா அந்த காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முதலமைச்சர், அப்ப நீ முதலமைச்சரே குறை சொல்றியா? என்ன நீங்க லாஜிக் இல்ல? அந்த நீங்க சொன்ன அப்புறம் பார்த்தா கடைசியில தி விசிகாவோட வழக்கறிஞர்களே போய் அந்த மூணு பேர்த்தையும் விடுதலை பண்ணி ஜாமீன் எடுத்து வந்தாங்க. அந்த மாதிரி இங்க யாராச்சும் பண்ணாங்களாயா? இப்ப இதுல யார் சாதி வெறியர்கள்? அப்ப சரி, இப்ப இங்கிட்டு வருவோம். இந்த பரிதாபங்கள் அண்ணன் கோபி சுதாகர் வந்து இந்த கொலையை குறித்து ஒரு காணொலி போட்டிருக்காங்க. ஆண்ட பரம்பரைகள், அதாவது அவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா, ஆண்ட பரம்பரை பேசக்கூடியவர்கள் தான் வந்து சாதி ஆணவ கொலைகள் செய்யறாங்க, அதை சாதிய தலைவர் ஊக்குவிக்கிறாங்க அப்படின்றது அவருடைய கான்செப்டினுடைய சார அம்சம். நாட்டுல யார் ஆண்ட பரம்பரை பேசலைன்னு சொல்லுங்க. பறையர் வந்து நாங்க தான் சாம்பவர் குல சிவகுலத்தோர் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க, சாம்பவர் குலத்தோர்னு. பல்லர்கள் வந்து நாங்க தேவேந்திர குல பல்லர்களே பாண்டியர்கள் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. முத்தரையர்கள் நாங்க தான் பெருங்குடுமி வாரிசுன்னு அவங்க பேசுறாங்க. எல்லா சமூகமும் அருந்ததி சமூக மக்கள் நாங்க தான் ஒண்டிவரின் வாரிசு அவங்க அவங்க பேசுறாங்க. தமிழ்நாட்டுல யாருங்க ஜாதி ஆஹ் ஜாதி பெருமை பேசாத ஒரு சமூகத்தை சொல்லுங்க. சரி, இப்படி வருவோம். உங்க கான்செப்ட் படி ஆண்டு சாதி பரம்பரை ஆண்ட பரம்பரை பேசுறவங்க வந்து வெட்டி கொள்றேன். ஆண்ட பரம்பரை பேசாத பறையர் எதுக்குங்க ஒரு இஸ்லாமியரை வெட்டி குத்தி கொன்னாரு தருமபுரியில? ஆஹ் சொல்லுங்க. பள்ளர் எதுக்குங்க ஒரு அருந்து அருப்புக்கோட்டையில ஒரு பள்ளர் எதுக்குங்க போய் அருந்து, நீங்க சொல்லக்கூடிய சோகால் பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகுந்த இன்னைக்கு நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஆஹ் கொடுமைகளை அனுபவிக்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் வெட்டி கொண்டிருக்காரு. அவங்க கொலை பண்ணதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லுங்கண்ணே. கோபி அண்ணே, சுதாகரனே, நீங்க வந்து நல்லா குறியீடு நிறைய வச்சிருக்கீங்க, கைரேகை சட்டம் வச்சிருக்கீங்க, தேவர் மகன்ல கமல் வர மாதிரி பங்கு வச்சிருக்கீங்க, கரெக்டா முக்குலத்து சமுதாயத்தை நீங்க பேசியிருக்கீங்க, உணர முடியுது. அப்போ உங்களோட கான்செப்ட் வந்து முக்குலத்து சமுதாயம் பூராமே சாதி வெறியர்கள். இது என்னத்த சொல், சிரிக்க சிரிச்சுதான் ஆத்த வேண்டிய இருக்கு, வேற என்னத்த சொல்றது? என்ன சொல்றீங்க? எங்க முன்னோர்களோட வரலாற்றை பட்ட சொல்ல அவன் சாதி வெறியன். ஏன் எந்த எங்களோட முன்னோர்கள் பூலித்தேவனோ மருது பாண்டியரோ அல்லது தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க யாருங்க வந்து சாதியை பார்த்து மத்தவனை வெட்டு குத்துன்னு சொல்லியிருக்காங்க? எவனோ ஒரு வெறும் இந்த மாதிரி ஒரு அல்லக்கையை இல்ல படிப்பறிவு இல்லாத எவனோ ஒருத்தன் வெட்டினான், அந்த ஒருத்தனை வச்சுட்டு நீங்க ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு அவன் தான் பிரதின்னு சொல்லி நீங்க அடையாளப்படுத்துவீங்க. இதுதான் உங்க அரசியல், இதுதான் உங்க பகுத்தறிவு, இதுதான் உங்க சமூக நீதி.
என்ன சொல்றதுனே தெரியல எப்படி. ஏன்னா இது எப்படிப்பட்ட ஒரு மனநிலைன்னு பாருங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த சுர்ஜித்தை வந்து இந்த சமூக பூரா கொட்ட கெட்டவர்கள் நீ சொல்லிட்டீங்கன்னா அண்ணே சுதாகரனே கோபி, இப்ப இந்த பறையர் சமூகத்தோட வந்து தமிழ் வெட்டி கொண்டாடல, இப்ப என்ன சொல்லுவீங்க? சொல்லிருமா பறையர் சமூகத்தை பூரா சாதி வெறியர்கள் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமா இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு திருடன் இருக்கான், அவன் சொல்லுமா அந்த ஊருக்காரங்களே அப்படின்னு தான் நீங்க சொல்லுவீங்களா? இல்ல ஒரு ஊர்ல ஒரு என்ன சொல்ற ஒரு தாசி இருக்காங்க, அந்த ஊர் பெண்கள் பூராமே தாசின்னு சொல்லுவீங்களா? என்னங்க உங்க உங்களோட லாஜிக்கு எப்படி உங்களுடைய அந்த ஐடியாலஜி ஒண்ணுமே போ எங்களுக்கு புரியலையே. இது முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து முழுக்க முழுக்க திராவிடத்துடைய வேலையா இருக்குமோ? ஏன்னா தமிழர்கள் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது. தமிழர்களை எப்பவும் வந்து இப்ப எதிரும் புதிருமா வச்சு ஆளணும். ஆண்ட பரம்பரை பேச என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். தமிழ் குடியில பிறந்த எல்லாருமே ஆண்ட பரந்தாங்க. நான் தான் சொன்னேன், எல்லாரும் ஆண்ட பரம்பரை பேசுறாங்க, பேசட்டுமே. எங்க அம்மா நல்லவ, எங்க அப்பா நல்லவர்னு சொல்றது, எங்க அப்பா பெருமையானு சொல்றதாங்க எனக்கு ஒண்ணும் தவறு இல்லைங்க. அடுத்தவன் கெட்டவன், அஹ் அடுத்தவன் தாழ்ந்தவன் சொல்றதாங்க தப்பு. அஹ் அப்புறம் குரு பூஜையை பத்தி போட்டிருக்கீங்க. குரு பூஜைக்கு வந்து இவ முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும்தான் போறாங்களா? எல்லா சமுதாய மக்களும் போறாங்கல்ல. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் இந்த இன்னைக்கு இந்த ஒரு வாரமா கட்டமைச்சது அப்புறம் நான் நல்லா செஞ்சா ஜாதி பேரை போடுங்க அப்படின்னு சொல்லாம நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு இப்ப நீங்க ஈஸியா சொல்றீங்க, இப்ப வந்து இந்த பாருங்க இங்கெல்லாம் மறவர் செஞ்சாரு, இங்கெல்லாம் முக்குலத்தோர் வந்து தீங்கு செஞ்சிருக்காங்க. ஏன்னா தீங்கு செஞ்சதை பூரா நீங்க ஜாதியை வச்சு அடையாளப்படுத்திட்டீங்க. நாங்க நல்லது செஞ்சதை பூரா எவனுமே ஜாதியை வச்சு அடையாளப்படுத்தல. உதாரணத்துக்கு இப்ப தமிழ் மதுரையில ஒரு பெண், ஒரு அம்மா, இந்த அம்மா பேர் மறக்கல, இப்ப ஒரு அஞ்சரை ஏழு கோடிக்குடைய மதிப்பை வந்து பூர்ணமால் பூர்ணமால் ஏழு கோடி கூடிய மதிப்பை வந்து கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்தாங்க பள்ளி கட்டுறதுக்காண்டி. அவங்க கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அது ஒண்ணுதான் எனக்கு தெரியுது. இது மாதிரி நிறைய சமீபத்துல கூட முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து ரத்த அன்னதானம் பண்ணாங்க பசுமை முத்துராமலிங்க அறக்கட்டளை சார்பா. இப்படி நிறைய பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. அடையாளம் தெரியல நம்மளுக்கு வந்து என்னன்னா, இங்க நல்லது செய்யும் போது பூரா வந்து அவனை ஜாதியா பாக்குறதில்ல, கெட்ட செய்யும் போது அவனை ஜாதியா பார்த்து இந்த ஜாதி எப்படிதான் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறது. இனிமே நீங்க அடையாளப்படுத்துங்க, இனிமே ஜாதி எந்த தப்பு பண்ணாலும் அடையாளப்படுத்துங்க. நேத்து கூட ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து காதலிச்ச பொண்ணு வந்து காதலிக்குன்னு சொல்லி கத்தியை வச்சு அறுத்துருக்கீங்க, அவன் என்ன ஜாதின்னு சொல்லி அடையாளப்படுத்துங்க, அவன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி ஒருத்தர் இதே மாதிரி ஒரு பெண்ணை வந்து கழுத்தறுத்திருக்காப்புல. உம் இதற்கு முன்னாடி ராம்குமார்ன்ற வந்து சுவாதி பொண்ணை வந்து வெட்டியிருக்காப்புல. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் அடையாளப்படுத்திட்டே போவோமா? இப்படி போனா என்ன ஆகும்? ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி வைக்கிறாங்க, ஏன் ஸ்டோரி என்ன இந்த சமுதாயத்தை மட்டும் சேர்ந்து வைக்கிறாங்க. நீங்க எங்கேயா இருக்கீங்க? இப்ப வந்து என்ன ஒரு கான்செப்ட் இருக்குன்னா, நீ தலித்துக்கு ஆதரவா பேசினா நல்லவன், ஆஹ் மற்ற சமூக மக்களுக்கு நீ ஆதரவா பேசினா கெட்டவன் அப்படின்ற கான்செப்ட் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுட்டாங்க. இவங்களோட டிராமா, பரிதாபங்கள் டிராமாலேயே அவங்கள் அறியாமலே ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க. எப்படின்னா மூணு பேரு, ஒருத்தர் சாதி வெறி தலைவர் அவர் சுதாகர், கோபி வந்து சமத்துவம் பேசுறவர், வேணாம் அப்படின்னு சொல்லி பேசுறவர், ஒரு நண்பர் வந்து சாதி வெறியா மாறி தங்கச்சியை வெட்டுற மாதிரி வராருல. அது இப்ப எப்படின்னா அந்த சுதாகர் சாதி வெறியரோட தான் கோபி தெரிவாரு. ஆனா அவர் சாதி வெறியரா மாற மாட்டாரு. ஆனா அந்த நண்பர் தான் வந்து ஒரு அந்த பையனே வந்து சாதி வெறியரா மாறிடுவாரு. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எத்தனை சாதி தலைவர் வந்தாலும் மக்கள் அவங்க பகுத்தா எதுக்கு எப்படி கோபி எப்படி சமத்துவம் பேசுறாரோ, அதாவது சாதி வெறியரோட கோபி இருந்தாலும் சமத்துவம் பேசுறாரு. அதே மாதிரி இங்க நிறைய பேர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்படலாம். இதுதான் நீங்க சொன்ன உங்க டிராமாவின் மூலம் நீங்களே சொன்ன மக்களுக்கு சொன்ன உண்மை, சரிங்களா? நம்மளை போன்றவர்கள் சொல்றது என்னன்னா, இங்க எல்லா சமூகத்திலும் நல்லவன் இருக்கான், எல்லா சமூகத்திலும் கெட்டவன் இருக்கான், எல்லா சமூகத்திலையும் சாதி வெறி இருக்கான், எல்லா சமூகத்திலையும் சமத்துவம் பேசணும்னு இருக்கான் அப்படின்ற கருத்தை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்க, சரிங்களா? இங்க எந்த சமூகத்திலையும் நல்லவன் இருக்க சமூகத்தை ஆஹ் இவர் அவர் புத்தர் சொன்னார்னு சொல்லுவாங்கல்ல, சாவில்லா வீட்டில் சாம்பல் வாங்கி வா அப்படின்னு உன் மகனை போல. அது மாதிரி நல்லவன் மட்டுமே இருக்கிற இப்போ நீ சாதியையும் காமிச்சிட்டீங்கன்னா, இல்ல கெட்டவன் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதியை காமிச்சிட்டீங்கன்னா, அதுக்கு நீங்க சொல்றதை நம்ம எதுனாலும் கேட்போம், சரிங்களா? இங்க என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா சாதி வலுப்பு சமத்துவம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா அவன் வீட்டுல எவனும் செயல்படுத்த மாட்டான், அவன் எவனும் செயல்படுத்த மாட்டான். இங்க பேசுவாங்க, சாதி இல்லைன்னு பேசுவாங்க, சாமி இல்லைன்னு பேசுவாங்க, வெளியில வேற வேஷம் போடுவாங்க. அதுதான் அதுதான் அரசியல், சரிங்களா? இன்றைய சூழல்ல அரசியல் இல்லாத ஊர் தாங்க அமைதியான ஊர். அரசியல் இருந்தாலும் அது கலவரமா தான் இருக்கு. ஆஹ் நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி.